ஒரு சில நிகழ்ச்சி தான் மனசுக்கு நிறைவான நிகழ்ச்சியாக அமையும். வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாகத்தான் இந்த பொப்பிலி ராஜா அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மல்டி சென்சரி பார்க், சிறப்பு கவனம் தேவைப்படுகின்ற குழந்தைகளுக்கான ஒரு திட்டம். மடிக்கணினி என்கின்ற ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும். எப்படி நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்பு முதலமைச்சருக்கு சிந்தனையில் தோன்றுகிறதோ அதே போன்றுதான் மல்டி சென்சரி பார்க் என்கின்ற இந்த திட்டத்தையும் உருவாக்க வேண்டும் என்று அவருடைய சிந்தனையில் உதித்த அந்த திட்டத்தை இன்றைக்கு நாங்கள் இந்த பகுதியில் நாங்கள் தொடங்கி வைப்பது என்பது எங்களுக்கான ஒரு பெருமையாக அதை கருதுகின்றோம். எல்லோருக்கும் எல்லாம் இதுதான் திராவிட மாடல் என்று சொல்றோம். சொல்றது வெறும் சொல்லாக மட்டும்தான் இருக்கின்றதா? இல்லை, இது போன்ற செயலின் மூலமாகவும் அதை நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகள் அந்த எந்த நிலையில் பிறந்தாலும் சரி, அவங்களை விட்டு விடாமல் அவர்களுக்கு எதன் மூலமாக இந்த கல்வியை நாம் கொண்டு சேர்க்கலாம் என்கின்ற விதத்தில் தோன்றிய ஒரு திட்டம் இந்த மல்டி சென்சரி பார்க்.
Sir கொஞ்சம்
இது நம்மளுக்கு அவங்களுக்கு கலர் கான்செப்டுக்கும் யூஸ் ஆகும் சார். பால் போர்டு இது வந்து தொடு உணர்வு. இது மேல படும்போது சில குழந்தைங்களுக்கு துணி கூட உடுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார். ஏன்னா அந்த தொடு உணர்வு வந்து, ஆமாங்க சார், பிரச்சனை இருக்கும். இதுல அவங்க உட்கார வைக்கும் போது ஒரு சந்தோஷமா ஃபீல் பண்ணுவாங்க.
தொடங்குனது வந்து ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு ஜோரா ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இது தொடர்ந்து கண்காணிக்கக்கூடியவர் யார் தெரியுமா? நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன்னா பள்ளி கல்வித்துறை சார்ந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அந்த திட்டம் வந்துருச்சு, ஒரு மாதம் கழிச்சு கேட்பார், அன்னைக்கு போய் புழலில் போய் ஒன்று ஆரம்பிச்சு வச்சு இப்போ அதோட நிலைமை என்னவா இருக்கின்றது, அங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த திட்டத்தை வேறு ஏதாச்சும் நம்ம அப்டேட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களே, ஏதாச்சும் அப்கிரேட் பண்ணணுமா என்று கேட்கக்கூடியவராக இருக்குது. அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்துக்கும் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொடர் கண்காணிப்பு மிக மிக அவசியம். ஒரே நாளில் மட்டும் முடிச்சுட்டு போகிறது மேட்டரே கிடையாது. ஆனால் அது தொடர்ந்து அந்த கண்காணிப்பு என்பது அவசியம் என்பதை நாங்கள் உறுதி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய மாணவ செல்வங்கள், நான் சொல்வதை புரிந்து கொள்கின்ற அளவிற்கு இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் சேர்த்து சொல்கிறேன். நான் வந்து பேசிட்டு இருக்கிறது ஏதோ அமைச்சர் என்று நினைக்காதீங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருந்து உங்களுக்காக நான் யோசிக்கிறேன் என்று சொன்னால், என்னுடைய அரசியல் ஆசான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எனக்கு என்னென்னலாம் சொல்கிறாரோ, நீ போய் என்ன கற்றுக்கிட்ட, நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட, அதை இப்படி செய்ய என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கோம் இல்லையா? உங்களுக்கு சேர்த்து உழைப்பதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்பது மட்டும் இந்த நேரத்தில் நான் எடுத்துக்கொண்டு என்னுடைய வாழ்நாளில் என்னால் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது.